கூட்டம் நடக்கும்போது என் தம்பி என் தம்பி ராஜன் வந்து சொல்றான் இங்க எங்க மாணவர் பாசறையில் வேலை செஞ்சு இருந்த பிள்ளையை போய் காவல்துறை புரட்சியாளர்கள் காவல்துறையில் உன்னதமா வேலை செய்யற ஒழுக்க சீலர்கள் நாம் கட்சி ஒரு தீவிரவாத கட்சி அதுல சேராத நான் தீவிரவாத நீ எல்லாம் யாரு உனக்கெல்லாம் வேலை என்ன உன் வேலை என்ன உன் வேலை இல்ல வீடு போய் நாம் தமிழர் கட்சியில் சேராதா எழுதி வச்சுக்க நான் இந்த மண்ணை வெள்வதை மாறுவதை எந்த மயிலாட்டி தருக்குங்க

மதிப்பு இருக்கு மரியாதை இருக்கு காப்பாத்திக்கணும் தேவை இல்லாம போறது நான் தமிழ் கட்சி நீ என்ன பிரிவனா என்ன நீ அதிகபட்சம் இருபது இருபத்தி அஞ்சு வருஷம் இந்த இனம் இருக்கிறவர என் கட்சி இருக்கும் என் உணர்வு இருக்கும் மாணவர் இருக்கும் கவனிச்சுக்கணும் சேர்த்த செய்யக்கூடாது அங்க போய் மிரட்டது அவனை போய் கட்சியில சேரக்கூடாது நான் தீவிரவாதி என்னன்னு அப்படின்னா தர்மணி ஜெயலலிதா யாரா அதெல்லாம் பேர் என்னடா பேர் என்ன ஐயோ கேட்கும்